ஏய், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க.
ஏய் நில்றா.
ஏய் விட்றா, நான் வந்து வீட்டுக்கு போனான்.
ஏய் நில்றா. என்ன வேலை வேலைன்னு வேலைக்கு போகிற, வேலை முடிஞ்சா குடியை ஊற்றிக்கிற. அங்கே பாரு உன் பொண்டாட்டியா அலோலியா போய் சேர்ந்துன்னு அலோலியா நிற்குது. நம்ம கெத்துன்னா நம்ம லெவலுன்னா, ஏய் எல்லாம் நம்மளை நாலு பேர் மதிக்கிறவன். இது பாரு உன் பொண்டாட்டி பண்ணுறத போய் அங்கே திட்டம் பண்ணு.
அவள் தான் நான் வீட்டை ஒரு கச்சேரி இருக்குது இன்னைக்கு. போ. ஏன் எங்கடி போயிட்டு வர?
சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேங்க.
இங்க சர்ச்சுக்கு அலையில கூட்டத்தெல்லாம் நீ போகவே கூடாது. நான் யார், என் ரேஞ்ச் என்ன, என்னை பார்த்தா எல்லாம் உச்சா போவாங்க. நீ என்னன்னா அலையில கூட்டத்துக்கு போயிட்டு வர, இனிமேல் போகவே கூடாது நீ.
சர்ச்சுக்கு போனாதாங்க நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
டேய், நான் தாண்டி வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பாடுலாம் போறேன், நீ என்ன சர்ச்சுக்கு போறேன்னா சொல்ற? இந்த மாதிரிலாம் நெக்கலா பேசியிருந்தா அவள் தான் உனக்கு.
ஐயோ, இந்த பாவி மனுஷன் இப்படி அடிச்சிட்டானே.
ஏய், இனிமேல் அலையில கூட்டத்துலாம் நீ போகவே கூடாது. நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி அணுகாது.
என்ன நம்ம அவளை எவ்வளோ அடிச்சாலும் ஜெபம் பண்ணுகிறான். அவ என்ன பண்ணுகிறான்னு நீ கேட்டே தீரணும்.
ஆண்டவரே, எங்க கணவர் வேலைக்கு போயிட்டு வரும்போது, அவர் குடிச்சிட்டு வரும்போது எந்த வண்டியிலையும் அடிபடாம எங்கேயும் உளுந்து கிடக்காம அப்பா நீ அவங்கள சுகபத்திரமா கூட்டி வாங்க ஆண்டவரே.
நம்ம அவளை எவ்வளோ அடிச்சாலும் நம்மளுக்காக தான் ஜெபம் பண்ணுகிறா. அவளுக்கு என்ன வேணும்னு நீ கேட்ட வேண்டியதுதான். ஏய், உன்னை எவ்வளோ அடிச்சாலும் நீ வந்து எனக்காக ஜெபம் பண்ணுகிற. உனக்கு என்னதான் வேணும்? நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன்.
நீங்க சர்ச்சுக்கு வாங்க, அது போதும்.
சரி, சாப்பாடு போடு.
இந்தாங்க, நல்லா சாப்பிடுங்க. பாப்பா, நம்ம அப்பா சர்ச்சுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம இனிமேல் சந்தோஷமா போலாம்.
சரிம்மா.
ஏங்க
என்னடி?
சர்ச்சுக்கு போயிட்டு வரேங்க.
ஏய், என்ன சர்ச்சைக்கெல்லாம் போறேன்னு சொல்ற?
நேத்து தானங்க நீங்க போலான்னு சொன்னீங்க.
ஏய், அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு. சரகு சொல்றது நான் கேட்பேன், நான் சொல்றதை நீ கேட்கணும், சரியா? போகவே கூடாது.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆராதனை இருக்குங்க.
என்ன முக்கியமான ஆராதனா?
திருவிருந்து இருக்குங்க.
என்ன திருவிருந்து? திருவிருந்தா என்ன சொல்ல?
ஏசப்பாவுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நாங்க மாசத்துல ஒரு தடவை சாப்பிடுங்க.
அப்படியா? அப்ப உங்க பாஸ்டர் கிட்ட சொல்லி அந்த சரீரமும் அந்த ரத்தத்தையும் எனக்கு வாங்கிட்டு வா. ஓ,
சரிங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த நேரத்தில் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையில பரிசுத்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய பரிசுத்த ரத்தத்தையும் சரீரத்தையும் பானம் பண்ண வந்திருக்கோம். எதுக்காக ரத்தத்தையும் சரீரத்தையும் பானம் பண்றோம் அப்படின்னா, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும். ஸோ அதனால நம்ம வந்து தேவனுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ண வந்திருக்கோம். இது உங்களுக்காக பிட்டு கொடுக்கப்படுகிற தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. இது உங்களுக்காக பிட்டு கொடுக்கப்படுகிற தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. இது உங்களுக்காக தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. இது உங்களுக்கான தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. தேவனுடைய சரீரமாக இருக்கிறது.
எங்க வீட்டுக்கார் சர்ச்சுக்கு போக கூடாதுன்னு சொல்லி டெய்லி சண்டை போடுறாருங்க.
எதுக்குமா?
ஏசப்பா உண்மையான தெய்வம் இல்லைன்னு சொல்லி சண்டை போடுறாரு.
அவர்தானம்மா உண்மையான தெய்வம்.
அதுக்கப்புறம் என்கிட்ட திருவிருந்துனா என்னன்னு கேட்டாரு. நான் ஏசப்பாவுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் புசிக்கிறது தான் திருவிருந்துன்னு சொன்னேன். அவர் வந்து ஏசப்பா உண்மையான தெய்வம் இருந்தா உங்க பாஸ்டர் கிட்ட வந்து சரீரத்தையும் ரத்தத்தையும் வாங்கிட்டு வர சொன்னாருங்க.
அது அந்த மாதிரி கொடுக்க கூடாதம்மா. அது பரிசுத்த தேவனுடைய ரத்தம் சரீரமா இருக்கிறது. அதை பிட்டு கொடுக்குறோம் அப்படின்னா ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த சரீர ரத்தம் கொடுக்குறோம். வீட்டுக்கு கொண்டு போற அளவுக்கு கொடுக்க கூடாதம்மா.
ஐயா, நீங்க கொடுக்கலன்னா வீட்டுல போய் அவர் என்ன அடிச்சு சாவடிச்சிருவாருங்க.
சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க கணவர் மத்தியில தேவன் அற்புதம் செய்வார்.
இந்த கப்புல தாங்க.
இது கர்த்தருடைய சரீரமா இருக்கிறது, தேவனுடைய ரத்தமா இருக்கிறது, உங்களுக்காக பிட்டு கொடுக்கப்படுகிறது.
இந்தாங்க.
ஐயோ, என்னது இது? இந்த கறி நான் துடிக்குது, இந்த ரத்தம் கூட பச்சையா இருக்குது.
இல்லங்க, எங்க பாஸ்டர் வந்து வெறும் ரொட்டியும் திராட்சை ரசத்தையும் தான் கொடுத்தாரு. இது நிஜமாலே ஏசப்பாவின் சரீரமும் ரத்தமும் மாறிடுச்சு.
சாதாரண ரொட்டியும் திராட்சை ரசத்தையும் கறியா மாத்துற தேவன் தான் நான் பின்பற்றுறேன். எங்க
வாங்க சர்ச்சுக்கு போலாம்.
எனக்கு இயேசுனா பிடிக்காது. நான் வந்து குடிச்சிட்டு என்னுடைய பொண்டாட்டியை நான் அடிப்பேன், நீ சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனால் அவ வந்து எனக்காக ஜெபம் பண்ணியிருந்தா. நான் வந்து சொன்னேன், திருவந்துன்னு ஒரு வாட்டி சொன்னேன். அதுக்கு போகும்போது டேய் எனக்காகவும் அந்த ரத்தத்தையும் சரீரத்தையும் வாங்கிட்டு வான்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அப்போ அது வந்து வாங்கிட்டு வரும்போது சாதாரண ரொட்டியும் திராட்சை ரசம் தான் கொடுத்தாங்க. ஆனால் என்கிட்ட வரும்போது அது உண்மையான சரீரமும் உண்மையான ரத்தமும் மாறிச்சு. அதை பார்த்து நான் வெதிரி, டேய் இதுதாடி இப்படி இருக்கு. அந்த என் பொண்டாட்டி சொல்றா, டே கணவர் என்கிட்ட கொடுக்கும்போது அது வந்து சாதாரண ரொட்டியும் திராட்சை ரசமாக இருந்துச்சு. என்கிட்ட உங்ககிட்ட கொடுக்கும்போது தான் அது வந்து உண்மையான மாம்சமும் உண்மையான ரத்தமும் மாறிச்சு. கர்த்தர் உண்மையாக இருக்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் குடிக்கிறதே விட்டுட்டேன். கர்த்தரை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன். அல்லேலூயா.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு குறு நாடகத்தை பார்த்தீங்க. இது நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு குடிகாரர் தன் மனைவியை போட்டு அடிச்சாரு. துன்மார்க்கமான சிநேகிதருடைய பேச்சை கேட்டு ஆலயத்துக்கு போகக்கூடாது என்று சொன்னார். ஒரு நாள் திருவிருந்து ஆராதனைங்க நான் போயிட்டு வரணும் என்று சொன்ன போது, அப்படின்னா அது என்னன்னு என்று அவங்க கணவர் கேட்ட உடனே இவங்க சொன்னாங்க, மாசத்துக்கு ஒரு முறை இயேசுவின் சரீரத்தையும் இயேசுவின் சரீரத்தை புசித்து அவர் ரத்தத்தை பானம் பண்ணுகிறது தான் திருவிருந்து ஆராதனை என்று அந்த மகள் சொன்ன உடனே அவங்க கணவர் சொன்னார், அப்படியானா இயேசுவின் சரீரத்தையும் அவர் ரத்தத்தையும் கொண்டு வா என்று சொன்ன உடனே பாஸ்டரிடத்துல போய் சொல்லி எடுத்துன்னு வரும்போது பாஸ்டர் கொடுக்கும் போது சாதாரண அப்பமும் திராட்சை ரசமாக தான் இருந்தது. அதை கொண்டு வந்து தன் கணவரிடத்தை கொடுத்த உடனே அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்த்த உடனே தான் தெரியுது, அது உண்மையான ஒரு மனுஷனுடைய சரீரம் எப்படி துடிக்குமோ அது போல துடித்தது. உண்மையான ரத்தம் அதுல காணப்பட்டது. அந்த மனுஷன், ஐயோ இது என்ன சரீரமும் ரத்தமா இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த பெண்ணு சொன்னாங்க, ஆமாங்க எங்க பாசு கொடுக்கும் போது இது அப்பமும் திராட்சை ரசமா தான் இருந்தது, கொண்டு வந்த உடனே இது கர்த்தருடைய சரீரமும் நிஜமான ரத்தமாய் மாறி இருக்குது. இந்த ரத்தம் தாங்க உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானுடைய சரீரமும் அவருடைய ரத்தமாய் இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த மனுஷன் அன்னைக்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இப்போது கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிறேன் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வெள்ளாட்டு கடாவும் பலியும் ஒரு மனுஷனுடைய பாவத்தை தீர்க்க முடியாதுங்க. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக மனுக்குலத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியா மனித அவதாரம் எடுத்து இந்த பூமியில வந்து கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவிலே மரித்தார். மரித்தது மாத்திரமல்ல, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இதோ நான் போகிறேன், உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், திரும்ப வரும் என்று சொல்லி என் தேவனாகிய கர்த்தர் போயிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிறேன் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வரப்போகிறார். ஆகவேதான் என் தேவனாகிய கர்த்தர் கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார். அந்த வரப்போகிற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நீயும் நானும் ஆயத்தமாக வேண்டும் என்று சொன்னார். அவருடைய ரத்தத்தை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எனக்காக மரித்தார், என் பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தினார், என் பாவங்களுக்காக ஜீவனை விட்டார் என்று சொல்லி நீ விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வாயானா இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதுங்க. தேவ பிள்ளைகளே, வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். எந்த மனுஷனுக்குள்ளே எந்த மனுஷிக்குள்ளே பாவம் பிரவேசிக்கிறதோ அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிற மரணம் ஆத்தும மரணத்தை குறித்து சொல்லுகிறார். ஆக என் தேவ பிள்ளையே, ஒரு நாளைக்கு கட்டாயம் எல்லாரும் மரிக்கத்தான் போறோம். மரித்த உடனே இந்த பூத உடலானது புதைக்கப்பட போகிறது. உள்ள இருக்கிற ஆத்துமா தன்னை தந்த தேவனிடத்திலே பரலோகத்திலே போக வேண்டும் என்று சொன்னா பாவ மன்னிப்பாகிய கிறிஸ்துவின் ரத்தத்தை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுக்கும் போது உன் பாவங்கள் அனைத்தையும் கர்த்தர் மன்னித்து உன்னை ஒரு புதிய மனுஷனாய் மாற்றுவார். ஆக தேவ பிள்ளையே, இததான் கர்த்தர் சொல்லுகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் அளிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இந்த வார்த்தை கேட்கிறேன் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, பாவம் ஒரு மனுஷனுக்குள்ள பிரவேசிக்குமானா அவன் வாழ்க்கையை சூன்யமாக்கிடும். அவன் சரீரமானது நாளுக்கு நாள் துக்கித்து உருவழுகிறது போல காணப்படும். பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, உனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேணுமா? குடிய விட முடியலையா? பாவத்தின் நிமித்தம் குடும்பத்துல சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, ஒவ்வொரு நாளும் சண்டையும் பிரச்சனையுமா இருக்கிறது என்று கலங்கி கொண்டிருக்கிறாயா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வருவீரானா அவருடைய ரத்தம் உன் பாவங்களை நீக்கும், அவருடைய ரத்தம் உன்னை சுகமாக்கும், அவருடைய ரத்தம் உன்னை பரிசுத்தப்படுத்தும், அவருடைய ரத்தம் இந்த சமுதாயத்துல உன்னை ஒரு மனுஷனாக, ஒரு ஊழியக்காரனாக, ஒரு தேவனுடைய பிள்ளையாக என் தேவனாகிய கர்த்தர் உன்னை மாற்றுவார். ஆகவே இவர் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, சூன்யத்தில் இருக்கிறியா, பிரச்சனையில இருக்கிறியா, வியாதியில இருக்கிறியா, வறுமையில இருக்கிறியா, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வருவாயானா தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவனாக இருக்கிறார். ஆகவே இவரை தேடி நீ வருவாயானா உன் பாவங்களை மன்னித்து தம் அண்டை சேர்த்துக் கொண்டு உன்னை பரிசுத்தப்படுத்தி உனக்குள்ள இருக்கிற வியாதியோ உனக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற மாந்திரிக செய்வின போன்ற காரியங்களிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலாக்கி சமாதானத்தையோ சந்தோஷத்தையும் தருவார். இதைதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற சமாதானம் உலக பிரகாரமாக இல்லை, என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, இந்த சமாதானம் கர்த்தர் கல்வாரி சிலுவையில சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவரை நோக்கி நீ வருவாயானா கர்த்தர் உன் வாழ்க்கையிலே சமாதானத்தை தருவார். இந்த நாடகத்தை பார்த்திருப்பீங்க, குடும்பத்துல சமாதானம் இல்லை, சண்டை சச்சரவு. ஆனாலும் கூட அந்த அம்மா கர்த்தரை விடாம பற்றி கொண்டாங்க. கர்த்தர் ஒரு நாள் அவங்க கணவரை சந்தித்ததை பார்த்தீங்க. ஆகவே தேவ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு சமாதானம் தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார், பாவ சரீரத்தை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஆகவே தேவனிடத்துல வாங்க. அவர் வேதவசனம் சொல்லுகிறது, சம்பளம், பாவத்தின் சம்பளம் மரணம். உலகத்துல நம்ம வேலை செய்யறோம், அதுக்குண்டான சம்பளத்தை பெறுகிறோம். ஆனா பாவத்தின் சம்பளம் மரணம், நரகம் என்று சொல்லப்படுகிறது. நீ தேவனிடத்துல வருவாயானா கர்த்தர் உன் பாவங்களை மன்னித்து உனக்கு கிருபையா நித்திய ஜீவனை மாத்திரம் அளிக்கிறது இல்லை, இந்த பூமியிலே உன்னை சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு என் தேவனாகிய கர்த்தர் உன்னை வாழ வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த கர்த்தரிடத்துல வாருங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கிருபையே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரப்படுகிறோம். ஆண்டவரே, பாவம் ஒரு மனுஷனை அழிவுக்கு நேரா நடத்துகிறது ஐயா. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற பாவம் நித்திய ஜீவனை இழக்க பண்ண.